வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். 15 ஏப்ரல் 24 முதல் 18 ஏப்ரல் 2024க்குள்ள 3 முத்தான தொகை கிடைக்குது. 8 மொத்தத்தில் உங்கள் எதிர்பாலினத்துக்கு அறுவை சிகிச்சை, உடல்நல சீர்கேடு, பைபாஸ் சர்ஜரி, இல்லை ஏதோ ஒரு அறுவை சிகிச்சை, உடம்புல கத்திப்படுற அமைப்பு இருக்குது. மீண்டும் 6 என்ற தொகையில் புது கடனை வாங்கி குடும்ப தேவைகளுக்காக அதை பயன்படுத்தி கொஞ்சம் அதில் தொழிலுக்காகவும் பயன்படுத்தி லாபம் அடையலாம் என்ற செயல்பாடுகளில் இறங்குதல். ஷேர் பிஸ்னஸ் செய்கிறவங்க பண்ணக்கூடாது, பண்ணால் அம்புட்டும் லாஸ் ஆகிடும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம், தமிழில் பகைகேடு வருடம், சித்திரை மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:59 PM முதல் செவ்வாய்க்கிழமை 14 மே 2024 மாலை 5:52 PM வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனையோட தான் ஆரம்பிக்குது. பொருளாதார பிரச்சனை, மாத பட்ஜெட்டை சமாளிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை, வரவு எட்டனா செலவு நூறனா மாதிரி இருக்கு. அந்த அமைப்பில் தான் ஆரம்பிக்குது. மேலும் இந்த மாதம் ஆரம்பித்தவுடன் 2 நாட்கள் கழித்து, அதாவது 15 ஏப்ரல் 24 முதல் 18 ஏப்ரல் 2024க்குள்ள 3 முத்தான தொகை கிடைக்குது. 8ன்ற தொகை, 8ன்ற தொகை, 5ன்ற தொகை, 3ன்ற தொகை. முதல் தொகை 3, ரெண்டாவது தொகை 8, மூணாவது தொகை 5. ரைட், சந்தோஷப்படுங்க. அடுத்தபடி நீண்ட நாட்களாக எதையாவது சாதிக்கணும்னு நினைச்சவங்க இந்த மாதம் வந்து நிச்சயம் அந்த சாதனைக்கான ஒரு அடிக்கோலை வந்து முதல் அடி எடுத்து வைப்பார்கள். என்ன அடி எடுத்து வைப்பார்கள்? முதல் அடியை எடுத்து வைப்பார்கள். உடல் நல பாதிப்பு உங்களுக்கு இல்லை, உங்கள் எதிர்பாலினத்துக்கு வரும், எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. பார்ட்னர்ஷிப்புக்குள்ள சண்டை வரும். பிறகு முத்தான 7 பலன்கள் சொல்கிறேன். வருகின்ற 15 மார்ச் 2020 கடந்த காலத்தை சொன்னா தான் அந்த கோள்கள் எப்படி வேலை செஞ்சுட்டு உங்களுக்கு தெரியும். கடந்த 15 மார்ச் 2024 முதல் 23 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, இதுதான் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமை, அதே மாதிரி வந்து பெண்களாக இருந்தால் கணவனுடைய உடல்நல பாதிப்பு, மனைவியாக இருந்தால் கணவனுடைய உடல்நல பாதிப்பு, கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நல பாதிப்பு, இல்லைன்னா லிவிங் டுகெதரோட சண்டை, காதலியோட சண்டை, காதலனோட சண்டை, மொத்தத்தில் உங்கள் எதிர்பாலினத்துக்கு அறுவை சிகிச்சை, உடல்நல சீர்கேடு, பைபாஸ் சர்ஜரி, இல்லை ஏதோ ஒரு அறுவை சிகிச்சை, உடம்புல கத்திப்படுற அமைப்பு இருக்குது. அங்கிருந்து வந்தீங்கன்னா கிளம்பி 7 மார்ச் 2024 டு 30 மார்ச் 2024 என்பது இந்த காலகட்டம். தொழில் ரீதியாக சில புது முயற்சிகள் செய்து தொழிலில் வந்து முன்னேற்றம் அடைவதற்கான கடன் பெறுதல் காலம். அங்கிருந்து 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 வந்தால் இந்த காலகட்டம் மீண்டும் 6 என்ற தொகையில் புது கடனை வாங்கி குடும்ப தேவைகளுக்காக அதை பயன்படுத்தி கொஞ்சம் அதில் தொழிலுக்காகவும் பயன்படுத்தி லாபம் அடையலாம் என்ற செயல்பாடுகளில் இறங்குதல். மேலும் இந்த 30 மார்ச் 2024 டு 24 ஏப்ரல் 2024 இந்த காலகட்டம் காமம் மிகுதியாக இருக்கும், கட்டுக்கடங்காத காமம் இருக்கும். ஒன்று ஆண் பெண்கள் இருவருக்குமே. ப்ளஸ் 23 ஏப்ரல் 2024 டு 1 ஜூன் 2024, மீண்டும் சொல்கிறேன், 23 ஏப்ரல் 2024. ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. 14 மேலேயே இந்த மாதம் முடிஞ்சிடுது எனக்கு தெரியும். இருந்தாலும் முன்ன சொல்லி பின்ன காப்பாற்றுறது தான் ஜோதிஷம் என்றதால் சொல்கிறேன். உங்களுக்கு அந்த 23 ஏப்ரல் 2024 டு 1 ஜூன் 2024 என்பது 15 நாள் எக்ஸ்ட்ராவே ஏன் சொல்கிறேன்னா உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தால் உங்களுடைய அன்றாட வாழ்வியல் செலவுகள் அதிகரிக்கும். இல்லை பெண் மோகத்தால் அதிகரிக்கும். இல்லை பெண்ணுக்காக செலவு பண்ணன்னு ஆண்கள் செலவு பண்ணுவாங்க, இல்லை ஆணுக்காக நான் செலவு பண்ணேன்னு பெண்கள் செலவு பண்ணுவாங்க. பெண் சுகம் வேண்டுபவர்கள் ஆணாக இருந்தால் ஆண் செலவு செய்வான், ஆண் சுகம் வேண்டும் என்று நினைக்கும் பெண்களாக இருந்தால் பெண் செலவு செய்வார். அப்படி புரிஞ்சுக்கணும். பிறகு 24 ஏப்ரல் 2024 டு 19 மே 2024 ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு சுகம் கிடைக்கிறதுனால பணம் வருது, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு சுகம் கொடுக்கறதுனால பணம் வருது. அந்த சுகம் பால் உறவு சுகம், பாலியல் சுகம். கணவனாக இருந்தால் மனைவி கொடுக்கலாம், மனைவியாக இருந்தால் கணவனாக இருக்கலாம், இல்லை காதலாக இருக்கலாம், இல்லை லிவிங் டுகெதராக இருக்கலாம், இல்லை வேறு ஆசை நாயகி நாயகனாக கூட இருக்கலாம், ஆசை நாயகன் ஆசை நாயகியாக இருக்கலாம். இந்த இப்படி விஷயம். மேலும் வருகின்ற 1 மே 24 15 மே 24 இந்த காலகட்டம் mental tension, physical tension, financial tension, மொத்தத்தில் லைஃபே டென்ஷன். பிறகு 10 மே 24 டு 15 மே 24. ஷேர் பிஸ்னஸ் செய்கிறவங்க பண்ணக்கூடாது, பண்ணால் அம்புட்டும் லாஸ் ஆகிடும். பிறகு இந்த மாதத்தினுடைய 7 நிலைகளிலும் குறிப்பிட்டேன். இந்த மாதம் ஆரம்பித்தவுடன் 2 நாட்கள் கழித்து பணம் வரவும் வரும் என்றும் சொன்னேன். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பண வரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.